வணக்கம், நான் ரோஃபினா பேசுறேன். உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து Facebookல வந்துட்டு இப்போ இந்த Indane Gas இதெல்லாம் வந்து நம்ம போட்டிருந்தோம்.
என்னக்கா பண்றீங்க?
பில் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி இல்லைன்னா ஃபைவ் எயிட்டி இப்படிதான் வருது. பட் ஆஸ் செட் இந்த மெசேஜ் ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்து சிலிண்டர் வந்துச்சு. And he is a person. உங்க பேர் உங்க பேர் என்ன?
ஏக்கா இதுக்கு ஏக்கா நான் கொடுக்கறத கொடுங்கக்கான்னு தான் நான் சொன்னேன்.
உங்க பேர் என்ன?
கொடுக்கறத கொடுங்க, நான் அதெல்லாம் நான் ஒண்ணுமே கேட்கல.
நீங்க கேட்க வேணாம், உங்க பேர் என்ன சொல்லுங்க. நீங்க என்கிட்ட எவ்வளவு பில்லு சொன்னீங்க?
நான் ஐம்பது ரூபா என்னோட விருப்பம் கேட்டேன்.
என்கிட்ட பில்லு எவ்வளவு சொன்னீங்க?
ஐநூத்தி எழுபத்தி நாலு ரூபா சொன்னேன்.
இதுல இருக்குது. நீங்க என்கிட்ட சொன்ன அமௌண்ட் எவ்வளவு?
ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போது ஐநூத்தி எழுபத்தி நாலு ரூபா தான் சொன்னேன்.
அவ்வளவுதான் சொன்னீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போது
இப்ப நான் ஐநூத்தி எழுபத்தி நாலு ரூபா கொடுத்தா போதும்ல? உங்க பேர் என்ன?
எவ்வளவு வேணா கொடுங்க, எவ்வளவு வேணா கொடுங்க.
உங்க பேர் என்ன?
அதுக்கு ஏன்க்கா நீங்க போட்டோ எல்லாம் எடுக்கிறீங்க?
உங்க பேர் என்ன? நான் எனக்கு அடுத்த மாசம் சிலிண்டர் சரியா வரலன்னா நான் என்ன பண்ணட்டும்? உங்க பேர் என்ன?
என் ஆபீஸ்ல போய் போன் பண்ணி நம்பர் கேளுங்க.
உங்க பேர் என்ன? உங்க போட்டோ எடுத்திருக்கேன். உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க. Sri Abirami Indian Gas Agency. உங்க பேரு?
ஏக்கா இதெல்லாம் ஏன்க்கா இதுன்னு என் வேலை தான்க்கா போவான்.
நீங்க உங்க பேர். அப்ப ஒரு வீட்டுக்கு எதுக்குங்க ஐம்பது ரூபா வாங்குறீங்க? ஒரு நாளைக்கு முப்பது சிலிண்டர் போடுறேன்னு சொன்னீங்க.
நான் அப்படி நான் என்னோட விருப்பம் உங்கள்ட்ட கேட்டேங்க்கா, நீங்க உங்க விருப்பப்படி கொடுங்க.
ஒரு சில நீங்க எப்படி ஐம்பது ரூபா கேட்பீங்க? நீங்க எப்படி கேட்பீங்க?
சரி நான் கேட்கலக்கா, இனிமேல் கேட்கலக்கா.
ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு நாளைக்கு எத்தனை சிலிண்டர் போடுறீங்க?
நான் என்னோட இப்பதான்க்கா புதுசா வந்திருக்கேன். இப்போ
புதுசா வந்தவர் ஐம்பது சிலிண்டர் போ முப்பது சிலிண்டர் போடுறீங்க, ஐம்பது ரூபா கேட்பீங்களா? அப்ப ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குவீங்க.
நான்
ஒரு மாசத்துக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிம்பளம். சம்பளம் எவ்வளவு உங்களுக்கு?
ஒரு மாசம் மூவாயிரம் அஞ்சு ரூபா ஒரு சீட்டு கொடுக்குறாங்க.
சம்பளம் எவ்வளவு? அஞ்சு ரூபா கொடுக்குறாங்களா? யாரு கொடுக்குறா?
ஒரு சிலிண்டருக்கு அஞ்சு ரூபா.
யாரு கொடுக்குறாங்க அஞ்சு ரூபாய்?
மாசம் ஆனா மூவாயிரம் வரும்.
நான் வந்து கேட்கலங்க,
மூணாயிரம் உங்களுக்கு சம்பளமா?
ஆமாக்கா.
சம்பளம் கேட்கல. சைதாப்பேட்டில் நாங்க இருந்த போது அஞ்சு ரூபாய் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு, மாடியில பத்து ரூபான்னு வாங்கினாங்க.
ம்
அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆச்சு, பிரச்சனை கிடையாதுங்க. இப்ப வந்துட்டு இங்க இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நான் வந்து நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருந்தேன். இப்ப ஐம்பது ரூபாய் ஆக்கிட்டாங்க.
ம்
சிலிண்டரே ஐநூத்தி எழுபது ரூபாய் கிட்ட வாங்குறோம்.
எழுபத்தி நாலு ரூபாக்கா.
ஐம்பது ரூபாய் நீங்க தலைமையில தூக்கி
அவர் வந்த உடனே எங்கிட்ட அறுநூத்தி சில்லறை சொன்னாரு. எதுக்குங்க ஐநூத்தி சில்லறை தானே வருது, என்னத்துக்கு அறுநூத்தி சில்லறைனா?
இல்ல, நான் நேற்று ஐம்பது ரூபாய் தான் எக்ஸ்ட்ரா கொடுத்தேன், அறுநூத்தி இருபது ரூபாய் கொடுத்தேன் நான்.
இப்ப நான் வந்து ஐநூத்தி எழுபது ரூபா தான் கேட்டேன், அடிச்சு சொல்றாரு. உங்க பேர் சொல்லுங்க ஃபர்ஸ்ட். எனக்கு எனக்கு உங்க பேர் சொல்லுங்க.
ஏக்கா ஏக்கா நான் தான் ஓப்பனா சொல்றேன்லக்கா, என்னோட விருப்பப்படி நான் கேட்டேங்க்கா. நீங்க இவ்வளவுதான் கொடுப்பீங்க கொடுங்கக்கா.
நீங்க கேட்டீங்கன்றத ஒத்துக்கிட்டீங்க.
நான் அதை பத்தி நான் கேட்கல.
நான் இப்ப நான் எதுவும் பண்ணல, உங்களை தப்பு நான் பண்ணல.
என்ன சூழ்நிலை? நீங்க ஐம்பது ரூபாய் வாங்கிட்டு நாலு பேருக்கு பிரிச்சு கொடுக்குறீங்களா? இல்ல அங்க டெலிவரி பண்ற இடத்துல இருந்து உங்களுக்கு யாராவது எடுத்து தராங்களா? இல்ல அவங்க இருந்து அப்படியே பத்து பத்து ரூபாயை பிரிச்சு பிரிச்சு எடுத்துட்டு வரீங்களா? கிடையாது. இல்ல வண்டியில எடுத்துட்டு வரீங்க.
வாங்க, உங்க பேர் சொல்லுங்க.
இங்க இருந்து வெளியில இருந்து வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஐம்பது ரூபான்றது ரொம்ப ஜாஸ்தி இல்ல? பணம்ன்றது எல்லாருமே சம்பாதிச்சு தானேங்க வாங்கிட்டு வராங்க.
வாங்க, உங்க பேர் சொல்லுங்கன்னு கேட்டேன் நானு. இப்ப நீங்க உங்க பேர் சொல்ல கூட நீங்க ரெக்கார்ட் உங்க பேர் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
டைம் ஆகுதுக்கா.
உங்க பேர் நல்லா ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, உங்க கம்பெனி பேர் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்தாங்க, பின்னாடியும் எடுத்துட்டேன். போன் பண்ணுங்க, யாருக்கு பண்றீங்களோ பண்ணுங்க.
இந்த யூனிஃபார்ம் அபிராமி யூனிஃபார்ம் இல்ல, நான் வேற ஏஜென்சில வேலை பார்க்கறேன்.
ஆ, எந்த ஏஜென்சி? வேற ஏஜென்சி எதுக்கு நீங்க கொண்டு வந்து எனக்கு போடுறீங்க? இங்க நின்னு பேசுங்க.
ஹலோ ஹலோ அண்ணா, ஏன்க்கா பின்னாடியா வரீங்க?
ஏன் இங்க நின்னு பேசுறீங்க?
நில்லுங்கக்கா.
நிக்க முடியாது.
அக்கா அண்ணா,
பேசுங்க.
காசு நீ கொடுத்தவனாக்கா.
காசு வேண்டாமா? காசு வேண்டாம்னு சொல்லிட்டு போங்க.
ஹலோ
ஹலோ,
ஹலோ அண்ணா, கஸ்டமர் வந்து ரொம்ப இல்லைக்கா. அவன் ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குவேன்னு நான் சொன்னேண்ணா. சரி அவங்க வந்து நான் இருபத்தஞ்சு ரூபா தான் கொடுப்பேன் போதுமா அப்படின்னு சொன்னாங்கண்ணா. சரி பரவாயில்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் பக்கத்து வீட்டுல போய் சிலிண்டர் போட போனேண்ணா. அங்க போய் போட்டுட்டு நான் இங்க வந்து காசு கேட்கறேன். அவங்க வீடியோ எடுத்து எல்லாம் இதுல பண்ற போடுறேன் பேஸ்புக்ல இதுல போடுறேன்றாங்கண்ணா. என்னண்ணா
நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன்.
ஆபீஸ்ல பேசுறாங்க.
எனக்கு தேவை இல்ல, நான் எதுக்கு பேசணும்? உங்க பேர் சொல்லுங்க. எந்த கம்பெனில இருந்து நீங்க வரீங்க? எதுக்கு வேற ட்ரெஸ் போட்டு நீங்க?
கணபதி வேலுக்கா, கணபதி வேலு.
கணபதி, கணபதி வேணாம்.
பாத்தீங்களாண்ணா, நான் இந்த மாதிரி ஐம்பது ஐம்பது ரூபா கேட்டேனா நான் அறுநூத்தி முப்பது ரூபா சொன்னேன்னா அவங்க வந்து ஏன்பா நீ இவ்வளவு வாங்குறீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க.
அவரை ஸ்பீக்கர்ல போடுங்க, அவரை ஸ்பீக்கர்ல போடுங்க.
சார் இல்லக்கா ஏதோ நீங்களா பார்த்து ஏதோ கொடுங்கக்கா அப்படின்னு நான் சொன்னேன். சரிப்பா நான் இருபத்தஞ்சு ரூபா தான் தரேன்ப்பா அப்படின்னாங்க. சரிக்கா கொடுங்கக்கா அப்படின்னா அவன் வந்து நீ ஏன் ஒரு வீட்டுக்கு ஐம்பது ரூபா வாங்குறீங்களே, எல்லா வீட்டுல இப்போ ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா சம்பாதிக்கிறீங்களா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இப்ப முறை வந்து அவங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வீடியோ எடுத்து பேசுறதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு தான் இருக்காங்க அவங்க.
அவர் யார் பேசுறாரு? அவர் பேர் என்ன?
என்ன என்னண்ணா என்னண்ணா செய்யுது? அதை கேட்கறேன் தர மாட்டேன்றாங்க. பேர் சொல்றாங்க, வீடியோ எடுக்கிறாங்களே. நீ உன் பேரை சொல்லு, உன் ஏஜென்சி சொல்லு, உன் வீடியோ நான் உன் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு இன்ன வரைக்கும் அவங்க வீடியோ எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க.
இதோ Ganapathi Vel Indane Gas Agencies. இவங்க தான் இந்த ஏஜென்சியோட இது.
இந்தாங்கக்கா
உங்க பேர்? நான் அவர் ஸ்பீக்கரை போடுங்க, நான் பேச மாட்டேன். அவர் பேசுறது ரெக்கார்ட் ஆகட்டும். ஸ்பீக்கர் போடுங்க.
பாத்தீங்களாண்ணா என்னண்ணா பண்றது இப்ப?
நான் மீடியால இருக்கேன். என்கிட்டயே நீங்க இந்த டபாய்க்கு வேலை எல்லாம் பண்றீங்க அப்படின்னா நீங்க உள்ள வந்து மன்னிச்சுக்கிறேன், நான் மன்னிக்கிறேன்.
இல்லக்கா நான் தெரியுக்கா, மன்னிச்சுக்கா.
ஏன் ஒரு வீட்டுக்கு மன்னிக்கிறேன். அடுத்த மாசம் எனக்கு நான் போன் பண்ண உடனே இந்த Gas வருமா? டிலே பண்ணுவீங்களா?
கண்டிப்பா பண்ணலாம் மாட்டேன், பண்ண மாட்டேன்க்கா.
டிலே பண்ணுவீங்களா? டிலே பண்ணீங்கன்னா பண்ணீங்கன்னா உங்க ஏஜென்சில இருந்து எனக்கு டிலே ஆச்சு, இல்ல இந்த பிளாக்ல யாருக்கிட்டயாவது எக்ஸ்ட்ராவோ இல்ல யார்கிட்டயுமே எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா வாங்குனீங்கன்னு தெரிஞ்சதுன்னா உங்க ஏஜென்சியை நான் மூட வச்சிருவேன்.
இப்ப இந்த மாதிரி வீடு தெரியுது இல்லக்கா.
நான் மீடியால இருக்கேன், நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லிட்டு இருக்கேன். இது இப்படியே நான் Facebookல போட போறேன். உங்க பேரை மட்டும் சொல்லுங்க எனக்கு.
இல்லக்கா இதெல்லாம் வேணாக்கா, இதெல்லாம் வேணாக்கா, என்னோட பொழப்பு போயிடுங்கா.
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? நீங்க கம்பெனி போட்டு உங்க பேர் என்ன? ஐம்பது ரூபா வாங்குனீங்களா? நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தின்னீங்களா? மாசம் தின்னீங்கல்ல? ஏன் காசு, ஏன் காசு ஐம்பது ரூபாய் எனக்கு என்ன ஓசையில கிடைக்குதா? உங்க வீட்டுல இருக்காங்களா ஓசையில கிடைக்குதா? சொல்லுங்க.
சாரிக்கா, மன்னிச்சுங்கக்கா.
யாருக்கு யாருக்கு காசு சும்மா கிடைக்குது?